சொந்தங்களுக்கு என்ன பிடிக்கலையே, பெற்ற பிள்ளைகளுக்கும் என்ன பிடிக்கலையே, மனைவிக்குமே என்ன பிடிக்கலையே, மற்றவருக்கும் என்ன பிடிக்கலையே, அம்மாவுக்கும் பிடிக்கலையே, அப்பாவுக்கும் பிடிக்கலையே, அண்ணனுக்கும் பிடிக்கலையே, அக்கா தங்கைக்கும் பிடிக்கலையே, அப்பாவுக்கும் பிடிக்கலையே, அம்மாவுக்கும் பிடிக்கலையே, அண்ணனுக்கும் பிடிக்கலையே, அக்கா தங்கைக்கும் பிடிக்கலையே. இயேசுவே என்ன பிடிச்சிருக்கா, உங்க மனசுல எனக்கு இடம் இருக்கா? இயேசுவே என்ன பிடிச்சிருக்கா, உங்க மனசுல எனக்கு இடம் இருக்கா? வானத்தையும் பூமியையும் வார்த்தையால் உண்டாக்கினீர், வானத்தையும் பூமியையும் வார்த்தையால் உண்டாக்கினீர். அகிலத்தை படைத்தவரே ஆதாமின் தேவன் நீரே, அகிலத்தை படைத்தவரே ஆதாமின் தேவன் நீரே. மனிதனை படைத்து விட்டு மனசாபப்பட்டவரே, மனிதனை படைத்து விட்டு மனசாபப்பட்டவரே, என்னையும் மாற்றிடுமே உம் சாயலாக்கிடுமே, என்னையும் மாற்றிடுமே உம் சாயலாக்கிடுமே. இயேசுவே என்ன பிடிச்சிருக்கா, உங்க மனசுல எனக்கு இடம் இருக்கா? இயேசுவே என்ன பிடிச்சிருக்கா, உங்க மனசுல எனக்கு இடம் இருக்கா? பணம் மட்டும் இருந்தாலே பலரும் நம் கூட வருவார், பணம் மட்டும் இருந்தாலே பலரும் நம் கூட வருவார். பணம் கூட இல்லை என்றால் சொந்தங்கள் யார் வருவார்? பணம் கூட இல்லை என்றால் சொந்தங்கள் யார் வருவார்? மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் பெயர்ந்தாலும், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் பெயர்ந்தாலும், மனிதன்பு மாறிவிடும் உங்க அன்பு எனக்கு வேண்டும், மனிதன் அன்பு மாறிவிடும் உங்க அன்பு எனக்கு வேண்டும். இயேசுவே என்ன பிடிச்சிருக்கா, உங்க மனசுல எனக்கு இடம் இருக்கா? இயேசுவே என்ன பிடிச்சிருக்கா, உங்க மனசுல எனக்கு இடம் இருக்கா? மாயையான உலகமையா மனசுக்கு சஞ்சலமையா, மாயையான உலகமையா மனசுக்கு சஞ்சலமையா, பசமைத்து மோசம் செய்யும் இவ்வுலக வேஷமையா, பசம் வைத்து மோசம் செய்யும் இவ்வுலக வேஷமையா. பூலோக வாழ்க்கை போதும் பரலோக வாழ்க்கை தரும், பூலோக வாழ்க்கை போதும் பரலோக வாழ்க்கை தரும். என்னையும் எடுத்துக்கொள்ளும் உம் அன்பில் சேர்த்துக்கொள்ளும், என்னையும் எடுத்துக்கொள்ளும் உம் அன்பில் சேர்த்துக்கொள்ளும். இயேசுவே என்ன பிடிச்சிருக்கா, உங்க மனசுல எனக்கு இடம் இருக்கா?
இயேசுவே என்ன பிடிச்சிருக்கா? உங்க மனசுல எனக்கு இடம் இருக்கா? சொந்தங்களுக்கு என்ன பிடிக்கலையே, பெற்ற பிள்ளைகளுக்கும் என்ன பிடிக்கலையே, மனைவிக்குமே என்ன பிடிக்கலையே, மற்றவருக்கும் என்ன பிடிக்கலையே, அப்பாவுக்கும் பிடிக்கலையே, அம்மாவுக்கும் பிடிக்கலையே, அண்ணனுக்கும் பிடிக்கலையே, அக்கா தங்கைக்கும் பிடிக்கலையே, அம்மாவுக்கும் பிடிக்கலையே, அப்பாவுக்கும் பிடிக்கலையே, அண்ணனுக்கும் பிடிக்கலையே, அக்கா தங்கைக்கும் பிடிக்கலையே. இயேசுவே என்ன பிடிச்சிருக்கா? உங்க மனசுல எனக்கு இடம் இருக்கா? இயேசுவே என்ன பிடிச்சிருக்கா? உங்க மனசுல எனக்கு இடம் இருக்கா? நன்றி.